Praveen John nine zero nine அப்படிங்கிற ஐடியிலேருந்து கேட்டிருக்காங்க. What happens when a mutual fund investor dies suddenly? What will be the claiming process? Can you explain? அப்படின்னு கேட்டிருக்காங்க. Good question. See, first and foremost வந்து மியூச்சுவல் ஃபண்டில் ஒருத்தர் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காரு, அவர் வந்து இறந்து போயிட்டார். அவர் இறந்து போயிட்டார் அப்படின்னு சொன்னால் அதை வந்து அவர் யார் மூலமாக இன்வெஸ்ட் பண்ணியிருக்காரு? இப்போ எங்களை மாதிரி ஒரு ப்ரொஃபஷ்னல் மூலமாக இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்கன்னா அவங்கள்ட்ட வந்து அந்த அவர் இறந்து போயிட்டாருங்கிற விஷயத்த தெரியப்படுத்தணும். அதை எப்படி தெரியப்படுத்த முடியும்? ஃபஸ்ட்டு திங் வந்து நம்ம மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணோன்னா நீங்கள் வந்து யார் மூலமாக இன்வெஸ்ட் பண்ணிகிட்ருக்கீங்க? ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் மூலமாக பண்ணியிருக்கீங்களா, இல்லை நீங்களாக ஒரு ஆப் மூலமாக பண்ணியிருக்கீங்களா அப்படிங்கிற ஒரு விஷயத்த உங்கள் ஃபேமிலி மெம்பரோட நீங்கள் வந்து டிஸ்கஸ் பண்ணி அதை வந்து அவங்களுக்கு சொல்லணும். அப்படி உங்கள் ஃபேமிலி மெம்பர்னால் புரிஞ்சிக்க முடியல அப்படின்னா கூட, இங்கே பாரும்மா, நான் வந்து ஒரு நோட்டில் என்னோடய இன்வெஸ்ட்மெண்ட்லாம் வந்து எழுதி வச்சுருக்கேன். ஸோ நாளைக்கு ஏதாவது எனக்கு ஆச்சு அப்படின்னதுன்னா உனக்கு புரியலைனாலும் இதை போய் யாராவது கேட்டாங்கன்னா இதை ஹெல்ப் பண்ணுவாங்க, இதை கொண்டு போய் கேட்கணும், இதுதான் என்னோடய இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு அதாவது சொல்லணும். இது ரெண்டுமே சொல்லலை அப்படின்னு சொன்னதுன்னா எங்களுக்காக வந்து அவர் இறந்து போயிட்டாரா அப்படிங்கிறது தெரியாது. எப்போ தெரியும் அப்படின்னா நாங்கள் வந்து ஒரு once in once in six months or once in year வந்து கால் பண்ணும்போது அவங்களுக்கு இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒருத்தர் இறந்து போயிட்டார், அவங்க யாருமே இன்ஃபார்மே பண்ணலை. நாங்கள் வந்து ச கர்ட்டசி கால் நாங்கள் பேசுகிறோம். அப்போ பேசும்போது, ஓ அப்படியா, எங்களுக்கு தெரியாதுங்க, இறந்து போயிட்டாங்க அவங்க அப்படின்னா, இல்லைப்பா அவங்க வந்து இன்வெஸ்ட்லாம் பண்ணியிருக்காங்க, நீங்கள் அந்த டீட்டெயில்ஸ்லாம் கொண்டு வந்தீங்கன்னா அது என்ன ஏதுன்னு பார்த்து தரேன் அப்படின்னு நாங்கள் வந்து டெஃபினட்டாக we will help. அப்போ அது மாதிரி வராங்க. அல்லது அவங்களே வந்து முன்னாடி அந்த இன்ஃபர்மேஷன்லாம் சொல்லியிருக்காங்க. அவர் இறந்து போன உடனே எங்களை அணுகிறாங்கன்னு வச்சுங்களேன். இப்போ மியூச்சுவல் ஃபண்டில் அவர்கிட்ட கொஞ்சம் பணம் இருக்குது. இந்த பணத்தை வந்து என்ன பண்ணணும்னா அவங்க ஃபேமிலியில் வந்து யார் வந்து நாமினியோ நாமினிக்கு வந்து அந்த மணியை வந்து மூவ் பண்ணணும். அந்த மணியை மூவ் பண்ணும்போது ஃபஸ்ட்டு வந்து என்ன பார்ப்போம்னா, அப்படியே ஒருத்தர் இறந்து போயிட்டாருன்னா நாமினி பேர் இதில் இருந்ததுன்னா அங்கே வந்து மணி ஆட்டோமேட்டிக்காக மியூச்சுவல் ஃபண்டில் கொடுக்க மாட்டாங்க. மியூச்சுவல் ஃபண்டில் என்ன பண்ணுவாங்கன்னா, யார் பேருக்கு யார் நாமினியோ அவங்களுக்கு வந்து ஒரு கேவைசி பண்ணணும். மோஸ்ட் ஆஃப் the time வந்து மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் வந்து அவங்க ரெண்டு பேருமே இன்வெஸ்ட் பண்ணுவாங்க அப்படிங்கும்போது ப்ராப்ளம் கிடையாது. இந்த கேஸில் வந்து அது மாதிரி இல்லை அப்படின்னதுன்னா அவங்க ஃபஸ்ட்டு ஒரு கேவைசி பண்ணணும். கேவைசிக்கு வந்து PAN, Aadhaar, cheque book, colour photograph, bank leaf இதெல்லாம் கொடுத்தீங்கன்னா அதில் வந்து பண்ணிடுவாங்க. இப்போ வந்து கேவைசி ரெடி ஆகிடுச்சு. இப்போ கேவைசி ரெடி ஆன உடனே அவங்களுக்கு ரெண்டு ஆப்ஷன். அவங்க அந்த யார் இறந்து போனாங்களோ அந்த மணி டைரெக்டாக இவருடைய இவருடைய பேருக்கு மாறிடும். மாறின அன்னைக்கே அதை விற்று பணம் எடுத்துக்கலாம். இது ஒரு ஆப்ஷன். இன்னொரு ஆப்ஷன், ஜஸ்ட்டு அங்கே வரட்டுங்க, இப்போதைக்கு வந்து என்னால் அதை ஆக்சஸ் பண்ண முடியுது, எனக்கு எப்போ தேவையோ அப்போ நான் எடுத்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரியும் நீங்கள் பண்ணலாம். ஸோ இந்த டிரான்ஸ்மிஷனுங்கிறது வந்து பார்த்தா ஒவ்வொரு ஃபண்டுக்கும் நீங்கள் வந்து பண்ணணும். அதாவது ஒரு ஏஎம்சிக்கு ஒரு இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் அவர் வந்து ஒரு இருபது ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காரு. அந்த இருபது ஃபண்டுங்கிறது வந்து ஒரு பதினஞ்சு மியூச்சுவல் ஃபண்ட் கம்பெனின்னா ஒவ்வொரு கம்பெனிக்கும் அந்த டிரான்ஸ்மிஷன் ஆஃப் யூனிட்ஸ்க்கான டாக்குமெண்ட்ஸ்லாம் கொடுக்கணும். இது வந்து இன்றைக்கி தேதிக்கு வந்து it's not a easy process. ரொம்ப க பயங்கர கஷ்டம்னு சொல்ல மாட்டோம். இதுக்கு வந்து நிறைய இதெல்லாம் கேட்பாங்க. உங்களுக்கு வந்து அந்த இறந்து போனவங்களுடைய டெத் சர்டிஃபிகேட்டு, அதுக்கப்புறமா இந்த வாரிசு சான்றிதழ், கெரி இது வாங்கணும். அதுக்கப்புறமா நீங்கள் வந்து நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட், இது எல்லாம் நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னதுன்னா, அதுவும் சில இதெல்லாம் வந்து பார்த்தோம்னா ஸ்டாம்ப் பேப்பரில் வேணும் அப்படிம்பாங்க. அது மாதிரி பண்ணிங்கன்னா வந்துடும். It's only a question of time. உங்கள் மணியை வந்து யாரும் எடுத்துகிட்டு போக முடியாது. எந்த பர்சனுக்கு சேரணுமோ கண்டிப்பாக அது சேர்ந்துடும்.
மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல முதலீடு பண்ணுங்க, மாசம் மாசம் எஸ்ஐபி போடுங்க, எஸ்டபிள்யூபில நிறைய ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும் அப்படின்னு எல்லாரும் சொல்றதை கேட்டு குழம்பி போயிருக்கீங்களா? இனிமேல் அந்த கவலையை விடுங்க. பொருளாதாரம் சம்பந்தமான உங்களோட சந்தேகங்கள் எல்லாத்தையும் E T Tamil ஆஃபீஸ்க்கே நேரடியா வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை ஸ்கிரீன்ல தெரியிற இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. நாங்க உங்களை நேரடியா தொடர்பு கொண்டு மற்ற விவரங்கள் எல்லாம் சொல்லுவோம். உங்க சந்தேகங்களை உங்களுக்கு ஃபேவரட்டான எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்கிற இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணிடாதீங்க.
மேலும் E T Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.